உங்ககிட்ட ATM card இல்லை அப்படின்னா கூட ATM சென்டரில் உங்களால் பணம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுதா? ஆரம்ப காலங்களில் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க தங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா பேங்க்குக்கு நேரடியாக போய், அதுவும் அந்த பேங்கினுடைய ஒர்க்கிங் டேஸில், அதுவும் ஒர்க்கிங் ஹவர்ஸில் அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு தான் பணம் எடுக்க முடியும். பேங்கினுடைய விடுமுறை தினங்களில் நம்ம நினைச்சாலும் நம்மளால பணம் எடுக்க முடியாது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காகத்தான் ATM சென்டர்களை கொண்டு வந்தாங்க. இந்த ATM சென்டர்களில் ATM card மூலமாக வருஷத்தில் 365 நாளில் நமக்கு எப்போ பணம் தேவைப்பட்டாலும் நம்மளால் பணம் எடுக்க முடியும். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் இந்த ATM கார்டினுடைய பாஸ்வேர்டை நம்ம மறந்துடுவோம். ஏன் ஒரு சில நேரங்களில் இந்த ATM கார்டை கூட நம்ம வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நேரங்களில் கூட நம்மளால் ATM சென்டரில் பணம் எடுக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. ATM card இல்லாமல் பணம் எடுக்கக்கூடிய இந்த வசதியை கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நீங்க இந்த வசதியை பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கிற பேங்க் இந்த வசதியை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க இந்த வசதியை கொடுத்தாதான் உங்களால ATM card இல்லாம ATM சென்டர்ல பணம் எடுக்க முடியும். அதனால முதல்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கிற பேங்க் இந்த வசதியை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அடுத்ததா அந்த பேங்கினுடைய நெட் பேங்கிங் வசதியை நீங்க வந்து பயன்படுத்தணும். ஒருவேளை அந்த பேங்கினுடைய நெட் பேங்கிங்கை நீங்க பயன்படுத்தலை அப்படின்னா பிளே ஸ்டோர்ல அந்த பேங்கினுடைய நெட் பேங்கிங் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதையும் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அந்த நெட் பேங்கிங் அப்ளிகேஷனுக்கு உள்ள நீங்க போனதுக்கு பின்னாடி அதுல கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கு பின்னாடி நீங்க எவ்வளவு பணம் எடுக்கணுமோ அந்த பணத்தினுடைய அளவை நம்ம வந்து ஃபில்அப் பண்ணிக்கணும். இது ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். உதாரணத்துக்கு ICICI மொபைல்ல 100 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரை இந்த கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் மூலமா நம்மளால எடுக்க முடியும். இது ஒவ்வொரு பேங்க்குக்குமே வித்தியாசப்படும். நீங்க இந்த அமௌண்ட்டை ஃபில்அப் பண்ணும்பொழுதே கீழே உங்களுக்கு ஆப்ஷன்ல காட்டிடும். அதாவது இந்த முறையில நீங்க மினிமமா எவ்வளவு பணம் எடுக்க முடியும், மேக்சிமமா எவ்வளவு பணம் எடுக்க முடியும்னு அந்த லிமிட்டுக்குள்ள தான் நீங்க வந்து பணத்தினுடைய அளவை என்டர் பண்ணணும். பணத்தை நீங்க என்டர் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு 4 டிஜிட் அல்லது 6 டிஜிட்ல ஒரு பின் நம்பர் செட் பண்ண சொல்லி உங்களுக்கு வரும். இந்த பின் நம்பர் அப்படிங்கிறது இந்த கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் முறையில இப்போ நீங்க ஃபில்அப் பண்ண பணத்தை மட்டும் எடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய தற்காலிகமான பின் நம்பர். இந்த பின் நம்பரை நீங்க ஃபில்அப் பண்ணி சேவ் பண்ணதுக்கு பின்னாடி இன்னும் எவ்வளவு மணி நேரத்துக்குள்ள இந்த பின் நம்பரை பயன்படுத்தி நீங்க இந்த பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற தகவலையும் அதிலேயே சொல்லிடுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய பேங்க் வழங்கக்கூடிய நெட் பேங்கிங் அப்ளிகேஷன்ல தான் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே நீங்க பண்ணதுக்கு பின்னாடி நேரடியாக ATM சென்டருக்கு போய் அந்த ATM மெஷின்ல கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். நீங்க ATM கார்டை இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு காட்டாது. ATM கார்டை இன்சர்ட் பண்றதுக்கு முன்னாடியே கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க வந்து கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ண சொல்லும். மொபைல் நம்பரை என்டர் பண்ணதுக்கு பின்னாடி உங்க மொபைலுக்கு SMS மூலமா ஒரு 6 டிஜிட்ல OTP ஒன்று வரும். இந்த OTPயை நீங்க என்டர் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுடைய நெட் பேங்கிங் அப்ளிகேஷன்ல இப்போ நீங்க பணம் எடுக்கிறதுக்காக தற்காலிகமா 4 டிஜிட் அல்லது 6 டிஜிட்ல ஒரு பின் நம்பர் செட் பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த பின் நம்பரை இதுல என்டர் பண்ண சொல்லி வரும். அந்த பின் நம்பரையும் நீங்க என்டர் பண்ணிருங்க.
அதற்கப்புறம் நீங்கள் எவ்வளவு அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னு அந்த நெட் பேங்கிங் அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் எக்ஸாக்டாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் என்டர் பண்ணதுக்கு பின்னாடி அந்த ஏடிஎம் டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பின் நம்பர், நீங்கள் எவ்வளவு பணம் எடுக்கணும், உங்கள் ஓடிபி, இது எல்லாத்தையுமே அது டிஸ்பிளே பண்ணி இது சரிதானா அப்படின்னு கேட்கும். இது சரிதான் அப்படின்னு நம்ம வந்து ஓகே கொடுத்துட்டோம்னா அதற்கடுத்து நம்மளுடைய பணம் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம ஏடிஎம் கார்டை மறந்துட்டாலோ அல்லது அந்த ஏடிஎம் கார்டினுடைய பின் நம்பரை மறந்துட்டாலோ நம்ம ஈஸியாக பணம் எடுக்க முடியும். அதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பேங்க் இந்த வசதியை, அதாவது இந்த கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அப்படிங்கிற வசதியை அவங்க கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.